சற்று முன் ராஜினாமா செய்தார் CVshanmugam. Edappadi மீது கடும் அதிருப்தியால் நடந்த விபரீதம். அதிர்ச்சியில் அதிமுகவினர். சமீபமாகவே அதிமுகவில் நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகமாகி வரும் நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் வட மாவட்டங்களில் வலுவான தலைவர்களான முன்னாள் அமைச்சர்கள் CVshanmugam, Jayakumar ஆகியோர் எடப்பாடி பழனிசாமி மீது கடுமையான அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர்களுக்கு பின்னணியில் சசிகலா இருக்கலாம் என்கின்றனர் சென்னை அதிமுகவினர். அதிமுகவில் நாளுக்கு நாள் மோதலும் பிளவுகளும் அதிகரித்து வரும் நிலையில் மிகுந்த அழுத்தத்தில் இருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி. எவ்வளவோ பிரச்சனைகளை தாண்டி முதல்வராகவும் அதிமுகவின் பொதுச் செயலாளராகவும் இருந்தாலும் நாளுக்கு நாள் ஏதாவது ஒரு நெருக்கடி வந்து கொண்டேதான் இருக்கிறது. ஜெயலலிதா மறைந்த பிறகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி சசிகலாவால் முதலமைச்சராக்கப்பட்டார். சசிகலா சிறை சென்ற நிலையில் ஆட்சிக்கு எதிராக சட்டமன்றத்தில் வாக்களித்த ஓபிஎஸ்ஸுடன் கூட்டு சேர்ந்தார். இதன் காரணத்தினால் டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்பினர். அப்போது இருந்து தற்போது வரை சட்ட போராட்டம் நடத்தி வருகிறார் சசிகலா. இது ஒருபுறம் இருக்க, 5 ஆண்டு ஆட்சி காலத்தில் 4 ஆண்டுகள் ஓபிஎஸ் ஆதரவு எடப்பாடிக்கு இருந்த நிலையில் தனது ஆதரவு வட்டத்தை பெருக்கிக் கொண்ட அவர் ஓபிஎஸ்ஸை கட்சியை விட்டே நீக்கினார். ஓபிஎஸ்ஸுக்கு ஆதரவாக அப்போதே சில முன்னாள் அமைச்சர்கள் இருந்த போதிலும் தங்கள் பதவியை காப்பாற்றிக் கொள்ள எடப்பாடி பக்கமே இருந்தனர் அனைவரும். இதனால் தற்போதோ நத்தம் விஸ்வநாதன், KB Munusamy, Mafoi Pandiarajan OPS ஆதரவாளர்களாக இருந்து தேடிய தரப்பில் தஞ்சம் புகுந்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வந்தபோதும் கட்சியில் தனது செல்வாக்கை நிலைநிறுத்த நிறுத்தி கொண்டார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நிலையில் அதிமுகவின் மிக முக்கிய சீனியர்களின் ஒருவரான செங்கோட்டையன் எடப்பாடிக்கு எதிராக திரும்பி இருப்பது அதிமுகவில் மீண்டும் பரபரப்பையே ஏற்படுத்தியிருக்கிறது. செங்கோட்டையனின் பதவிகள் பறிக்கப்பட்டிருந்தாலும் அவருக்கான ஆதரவு வட்டம் குறையவில்லை என்பதுதான் உண்மை. அதேபோல பார்த்தால் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் தினமும் நூற்றுக்கணக்கானோர் செங்கோட்டையனை சந்தித்து பேசி வருகின்றனர். எடப்பாடி பழனிசாமியோ புதிய நிர்வாகிகளை நியமனம் செய்து வருகிறார். ஈரோடு பகுதியில் கிட்டத்தட்ட அனைத்து ஒன்றிய செயலாளர்களும் செங்கோட்டையனின் ஆதரவாளர்களாக இருக்கின்றனர். இது ஒருபுறம் இருக்க, கட்சிக்குள் எடப்பாடிக்கு மீண்டும் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறதாம். அதாவது கட்சியிலிருந்து முக்கிய தலைவர்களை வெளியேற்றிவிட்டு பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததால் தான் அடுத்தடுத்த தேர்தல்களில் தோல்வியடைந்தது. எனவே சசிகலா உள்ளிட்டோரை மீண்டும் கட்சிக்குள் வர வேண்டும் என CVshanmugam வலியுறுத்தியதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக ராயபுரத்தில் வலுவாக இருந்த தான் தோற்க காரணம் பாஜக கூட்டணிதான் என ஜெயக்குமாரும் கூறியிருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக அதனை மறுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் செங்கோட்டையன் ஆதரவாளராக இருந்த CVshanmugam என்பதால் அவர் எடப்பாடி மீது கடும் அதிருப்தியில் இருந்திருக்கிறார். இதனை மனதில் வைத்துக்கொண்டு இன்னும் ஓரிரண்டு நாட்களில் எடப்பாடியை நேரடியாக சந்தித்து தனது ராஜினாமா கடிதத்தை கொடுக்க இருப்பதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது.